ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு கொஞ்சம் பெரிய சமையல் தான். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 20 பேருக்கு சிக்கன் சாப்பாடு செம்மையாக சமைச்சு கொடுக்க போகிறோம். இந்த சாப்பாட்டை யார் கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து பிறந்த நாளையொட்டி தான் இந்த சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்கீங்க. சயன் தியாகானந்தன் அவற்றை பிறந்த நாளையொட்டி தான் சுவிஸில் இருக்கிறார். அவற்றை பிறந்த நாளையொட்டி தான் அவற்றை மாமியார் வந்து கொடுக்க சொல்லியிருக்கார். அவரோட மருமகனுக்கு வந்து பிறந்த நாள், அதையொட்டி அவர் சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்கிறார். 20 சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்காங்க அந்த அம்மா. இந்த சாப்பாட்டை கொடுத்த அந்த அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சயன் தியாகானந்தன் அவருக்கு வந்து எல்லாருமே பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். நாங்களும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்கிறோம். Wish you happy birthday. நீங்கள் நினைச்சது எல்லாமே நடக்கணும்னு நாங்கள் ப்ரே பண்ணிக்கொள்கிறோம். அதே போல் நீங்கள் எல்லாருமே அவருக்காக ப்ரே பண்ணி விஷ் பண்ணுங்கள். இப்போ வாங்க கடகடன்னு சமைக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களை சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் SOBAS HOUSE subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தமா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தார நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ வாங்க கடகடன்னு சமைக்கலாம். இப்போ உள்ள வைக்கிறதுக்கு வச்சாச்சு. தாசரை வச்சுட்டு தண்ணி எடுப்போம். வெயில், சரியான வெயில். அதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி அடித்து விட்டால் எங்களுக்கு குளிர்மையாக இருக்கும். தண்ணி கணக்காக வரட்டும். இப்போ தண்ணி எடுத்தாச்சு, மூடி விடுவோம், உள்ளே கொதிக்கட்டும். இதில் குழம்புக்கு சட்டியை வைக்கிறேன் சூடாட்டுக்கும் தாளிக்கிறதுக்கு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து உருளைக்கிழங்கு வெள்ளைக்கறிக்கு, அதுக்கு பிறகு இதில் வந்து ஒரு பால் கறி வைக்க போகிறேன். கேரட், பச்சை பட்டாணி, பீன்ஸ் எல்லாம் சேர்த்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து வெங்காயம் சேர்ப்போம். இதோட வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மஞ்சள் தூள், உப்பு சேர்க்குறேன். இப்போ தண்ணி சேர்க்குறேன். இந்த மரக்கறி அவிகிறதுக்கு தேவையான அளவுக்கு போதும். சேர்த்துட்டு மூடி அங்கால அடுப்பில் வைப்போம். இது அவியட்டும். நல்லா சட்டி சூடாயிட்டு எண்ணெய் சேர்க்குறேன். தேங்காய் எண்ணெய் சூடாட்டுக்கும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து உருளைக்கிழங்குக்கு, இதுக்கும் எண்ணெய் சேர்ப்போம். சூடாட்டும். எண்ணெய் சூடாயிட்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் இப்போ இது வதங்கட்டுக்கும். இங்கே எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்க்குறேன். இது உருளைக்கிழங்குக்கு. இதோட கொஞ்சமாக பெருஞ்சீரகம், வெங்காயம், உள்ளி. இப்போ இதுவும் வதங்கட்டுக்கும். வெங்காயம் எல்லாம் வதங்கி கொண்டு வருது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்ப்போம். இப்போ இது கொஞ்சம் வதங்கி இதில் பச்சை வாசம் போகட்டுக்கும். வெங்காயம் எல்லாம் வதங்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் வதங்கி பச்சை வாசம் போகும். தக்காளி பழம் சேர்ப்போம். இப்போ இது கொஞ்சம் வதங்கட்டுக்கும். இங்கால பாருங்க, உருளைக்கிழங்குக்கு நல்லா வதங்கி வருது. இதுக்கும் ஒரு 2-3 தக்காளி பழத்தை சேர்ப்போம் வதங்கட்டுக்கும். இதுக்கு தக்காளி பழம் இன்னொரு 2 சேர்ப்போம். இப்போ இதுவும் வதங்கட்டுக்கும். இங்கெல்லாம் தக்காளி பழம் வதங்கிட்டு இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கனை துப்புரவாக்கி வச்சுருக்கிறேன். இனி வந்து சிக்கனை சேர்ப்போம். இதுக்கு வந்து உப்பு சேர்ப்போம். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. சிக்கனில் இருக்கிற தண்ணியிலே அப்படியே அவிஞ்சு வரும். மூடி விடுவோம், அவியட்டும். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சமாக கட்டத்தூள் சேர்க்குறேன். இதோட கொஞ்சமாக மாசி கருவாடு. இப்போ கலந்து விடுவோம், கொஞ்சம் வதங்கட்டுக்கும். இனி இதோட உருளைக்கிழங்கு அவிச்சு தோல் உரித்து வச்சுருக்கிறேன், அதை சேர்ப்பேன். சேர்த்துட்டு ஒரு கொஞ்சமாக தேங்காய் பால், இதோட உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். ஒரு கொதி கொதிச்சோன்னா இறக்க வேண்டியதான். நல்லா இருக்கும். இப்படி நீங்கள் வச்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு ரெடி ஆகிட்டு இறக்க போகிறேன். இங்கே இறக்கிட்டு இதில் இந்த சட்டியை வைப்போம் வறுக்கிறதுக்கு, வாசத்துக்கு. இதை வந்து இங்கே கிண்ணத்துக்கு மாற்றுவோம். இதில் சிக்கனுக்கு வாசத்துக்கு வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன் பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், கடுகு, மிளகு, பட்டை, ஏலக்காய், ரம்பையில் தேங்காய்ப்பு. இது எல்லாத்தையும் ஒரு பொன்னிறமாக வறுத்தெடுப்போம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வறுத்தெடுத்தாச்சு. ஆகலும் கருக வறுக்க தேவையில்லை, கொஞ்சம் கணக்காக வறுத்தா சரி. அதுக்கப்புறம் இதை மிக்சி கப்பில் போட்டு நல்லா பட்டை அரைச்செடுப்போம். இப்போ சிக்கனை பார்ப்போம். ஓ ஓ ம் ம் இப்போ பாருங்கள், தண்ணியே சேர்க்கல, எப்படி அவிஞ்சு வருது. இந்த சிக்கன்லேயே தண்ணி விட்டு அப்படியே அவிஞ்சு வருது பார்த்தீங்களா. இப்போ இனி வந்து இதுக்கு குழம்பு தூள் சேர்ப்போம். இது வந்து SOBAS HOUSE கறி பவுடர், நீங்களும் ஆர்டர் போடலாமா. இதுக்குள்ள உரைப்புக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு இருக்கா கலந்து விடுவோம். இதுக்கு தேங்காய் பால் சேர்க்கிறேன். 2ஆம் பால், 3ஆம் பால், இதோட முதலாம் பால், இதோட இங்கெல்லாம் நாங்கள் வறுத்து அரைச்சி வச்சிருக்கிற பவுடரையும் சேர்ப்போம். இப்போ கலந்து விடுவோம் கொதிச்சு வரட்டுக்கும். இதில் வந்து சலாட்டுக்கு அன்னாசி பழத்தை பாருங்கள், இந்த மாதிரி வெட்டி வச்சிருக்கிறேன், இதில் சேர்ப்போம். இதோட தக்காளி பழம், பெரிய வெங்காயம், இதோட மிளகு தூள் ஒரு கொஞ்சம், உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுவோம். புல கொதிச்சுட்டு அரிசியை கழுவி கொண்டு வருவோம். அரிசியை போடுவோம். மஞ்சள் தூள் சேர்க்குறேன். இன்றைக்கி ரொம்ப இல்லை சேர்க்கல. உப்பு சேர்க்குறேன். காற்று காற்று கலந்து விடுவோம். கலந்து விட்டாச்சு. இப்போ மூடி விடுவோம், சோறு அவியட்டும். இங்கே பாருங்கள், இது மரக்கறியெல்லாம் நல்லா அவிஞ்சிட்டு இதுக்கு வந்தோடனே தேங்காய் பால் சேர்ப்போம். இப்போ கலந்து விடுவோம். அப்படியே கொதிச்சு வரட்டுக்கும். இங்கே பாருங்க, குழம்பு ரெடி ஆகிட்டு இறக்க போகிறேன். பார்த்தீங்களா, சூப்பராக ரெடி ஆகிட்டு. இப்போ குழம்பு இறக்குவோம். நல்ல வாசமாக இருக்குது குழம்பு. இப்போ வெள்ளைக்கறி ரெடி ஆகிட்டு இறக்குவோம். இதை நான் கீழேயே வச்சுட்டேன் மற்ற அடுப்பில், ஏண்டா டக்குண்டு அது கொதிச்சிருமாண்டு.
இப்போ சோறு அவிஞ்சிட்டு வடிக்க போகிறேன். அடுப்பை நிப்பாட்டிட்டு நல்லா போட வேண்டியா. நல்லா முக்கா பதத்தில் வடித்தோம்னா சரி, கணக்காக வந்துடும். அந்த மீதமும் சூட்டுலேயே அவிஞ்சிடும். இப்போ சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இது பாருங்க சோறு, இங்கால அன்னாசி பழம், வெங்காயம், தக்காளி பழம் எல்லாம் போட்டு ஒரு சலாட் செஞ்சுருக்கிறேன். உருளைக்கிழங்கு பிரட்டல், போஞ்சி, பச்சை பட்டாணி, கேரட் எல்லாம் போட்டு ஒரு பால் கறி, சிக்கன் குழம்பு, முட்டை, இவ்வளோ தான். இனி கடகடன்னு சாப்பாடை கட்டி எடுப்போம். சோறு இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கு, அதுக்கு பிறகு இது வந்து சலாட். கறிகளோடு சாப்பிடக்க இப்படி அன்னாசி பழம் இப்படி வச்சோம்னு சொன்னால் சலாட் ஏதாவது நல்லா இருக்கும். அதுக்கு பிறகு சிக்கன் குழம்பு, இதில் பார்த்தீங்கன்னா முட்டை. பார்த்தீங்களா, பார்க்கவே சும்மா வடிவாக இருக்கு இல்லையா? இதே மாதிரி எல்லாத்தையும் கடகடன்னு கட்டி எடுப்போமா.
මේ ඉන්නවනම් ලාත් දවසට.
சாப்பிடுங்க.
මා
எப்படி இருக்கிறீங்க? சாப்பிடுங்க. இன்றைக்கு பிறந்த நாளுக்கு குடுக்கி நம் சாப்பாடு. இன்றைக்கு ஒரு வெளியூர்லேருந்து பிறந்த நாள் ஒரு ஆளுக்கு அதுக்கு கொடுக்கணும்.
நல்லா இருக்கட்டும், வாழ்த்துக்கள்.
சரி. ஐயா சாப்பிடுங்க. என்ன போத்து கொண்டிருக்கீங்க? குளிருதா? சரியா, சாப்பிடுங்க.
நோனா நான் வாங்குறேன், நான் வாங்குறேன்.
கிட்ட தான்.
சாப்பிடுங்க.
வேணும்.
தரேன் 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 தரேன்
ஆனா அந்த கோயிலில் வேலை செய்வார். அவர் போயிட்டாரு கடைக்கு பூ கொண்டு வர. சாப்பாடு நீங்கள் வருவீங்கன்ட்டா பாட்டுக்கு இருந்து போனார்.
தரேன் தரேன். சாப்பிடுங்க.
வாங்குடா, அங்கே பாட்டுக்கு கொடுப்பாரு. நோனா நோனா அவர் போயிட்டாரு கோயிலுக்கு. சாப்பாடு வந்தா ஒன்று வாங்கி வைக்க சொன்னார்.
அவர் கொண்டு வந்தாங்க அந்த கோயில் ஐயா.
கோயிலில் இருப்பார். இல்லை, அவர் கடைக்கு போயிட்டாரு.
சரி
வருங்க நோனா.
சரி சரி. காணே இல்லை உங்களை வந்து தேடுறேன், காணே இல்லை. அன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தேன், காணே இல்லை. உங்களை பார்த்தேன், காணே இல்லை.
எப்போ வந்தீங்களா?
ஓ, நீங்க போயிட்டீங்கன்னு சொன்னாங்க.
நான் வந்து.
சாப்பிடுங்க. ஆ ஆ. சாப்பாடு எல்லாமே திருப்தியாக கொடுத்துட்டு வந்தாச்சு நண்பர்களே. எல்லாருமே அவருக்கு அந்த அண்ணாக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். நாங்களும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்கிறோம். இந்த சாப்பாட்டை கொடுத்தா அந்த அண்ணாட மாமியாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை டா.